அனைவருக்கும் வணக்கம். நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள பூநகரி பிரதேசத்தில் அமைந்துள்ள பள்ளிக்குடா வித்தியாலயத்தினுடைய அதிபர் சுப்பிரமணியம் பேசுகின்றேன். நடராஜா கலைச்செல்வன் அவர்களே, செங்கதிர் அமைப்பினரே, அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் நடராஜா கலைச்செல்வன் அவர்களினுடைய நிதி பங்களிப்பில் செங்கதிர் அமைப்பினூடாக எமது பாடசாலைக்கு 50,000 ரூபா பெறுமதியான உதவிகள் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையிலே குடிநீர் பெற்றுக்கொள்வதற்கான குழாய்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. நூலகத்துக்கான புத்தகங்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. வகுப்பறைகளுக்கான வைட் போர்டு, வெண்பலகைகள், எழுதுகருவிகள் என்பன எங்களுடைய பாடசாலைக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இதற்காக திரு நடராஜா கலைச்செல்வன் அவர்களுக்கும் இதனை பெற்றுக்கொள்வதற்கு உதவிய செங்கதிர் அமைப்பினருக்கும் இந்த உதவியை பெற்றுக்கொள்வதற்கு வழிகாட்டிய வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் அலுவலகத்தை சேர்ந்த பொறியியலாளர் ஜெகன் அவர்களுக்கும் எமது பழைய மாணவன் விஜயேந்திரன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடராஜா கலைச்செல்வன் அவர்களே, உங்களினுடைய உதவி 50,000 எமது பாடசாலைக்கு முழுமையாக வந்தடைந்துள்ளது. அதை நாங்கள் மாணவனுடைய எதிர்கால கல்விக்கு முழுமையாக அர்ப்பணித்து அதனை செயல்படுத்தி வருகின்றோம். இந்த உதவியை வழங்கியமைக்காக உங்களுக்கு நன்றி கூறுவதுடன் தங்களுடைய வாழ்வு செழிக்கவும் ஆரோக்கியமாக நீண்ட காலம் வாழவும் தங்களினுடைய சமூக பணி தொடரவும் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். அதிபர், கிளிநொச்சி பூநகரி பள்ளிக்குடா வித்தியாலயம். நன்றி, வணக்கம்.